அன்பர்களே, இன்று செவ்வாய்க்கிழமை குமரகிரி ஸ்ரீ பாலமுருகன் திருக்கோயிலுக்கு செல்வோம். திருவண்ணாமலை மாவட்டம் போளூருக்கு தெற்கே உள்ள குமரகிரியில் இந்த திருக்கோவில் உள்ளது. சம்பத்கிரி மலை மீது யானை குகை உள்ளது. அதில் புலஸ்திய மகரிஷி தவம் இயற்றியதும் புலஸ்தியபுரம் என பெற்றது. சம்பத்கிரி மலைக்கு கீழே அமைந்த ஊர் பொருளூர் என பெயர் பெற்று தற்போது மருவி போளூர் என வழங்கப்படுகிறது. இந்த ஊரில் வெட்டவெளி சுவாமிகள், அச்சுததாச சுவாமிகள், விட்டோபா சுவாமிகள் போன்ற மகான்கள் வாழ்ந்துள்ளனர். ஒரு முறை அருணகிரிநாதர் இவ்வழியாக சென்றபோது இந்த ஊரின் பெருமைகளை அறிந்து போளூருக்கு தெற்கே இருக்கும் நரிக்குன்று மலை மீது மூன்று நாட்கள் தங்கியிருந்து தவமேற்றினார். மேலும் முருகன் மீது மூன்று பாடல்களையும் பாடினார். அந்த பாடல்கள் நரிக்குன்றின் மீது முருகப்பெருமானுக்கு ஒரு ஆலயம் அமைய வேண்டும் என்பதை கூறுவாக அமைந்துள்ளது. இந்த நிலையில் சம்பத்கிரி மலையில் உள்ள லக்ஷ்மி நரசிம்மருக்கு பக்தர்கள் பௌர்ணமி பூஜை செய்தபோது அவர்கள் மனதில் அருணகிரிநாதர் தவம் இயற்றிய நரிக்குன்று மலையில் முருகனுக்கு ஆலயம் அமைக்க எண்ணி அங்கும் பௌர்ணமி பூஜை செய்ய வந்தனர். முதலில் வேல் ஒன்றை பிரதிஷ்டை செய்து வழிபட்டனர். நரிக்குன்று தற்போது நற்குன்று என மாறியுள்ளது. அதன் பின் முருகன் சிலை பிரதிஷ்டை செய்து ஆலயம் எழுப்ப பெற்றது. குமரகிரி நற்குன்று பாலமுருகன் கோவில் என அழைக்கப்பெற்றது. ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு ஓம் முருகாசிரமம் சங்கரானந்தா சுவாமிகள் முன்னிலையில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பின் மீண்டும் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கோவில் புனரமைக்க பெற்று மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. ஆலய நுழைவு வாயிலில் தேவியருடன் முருகனின் சுதை சிற்பங்கள் உள்ளன. நாகதேவதைகள், சப்தகன்னியர், பாலவிநாயகர், ஸ்கந்தமாதா, துர்கமன், ஞான ஞானஸ்கந்த சுவாமி, மலேசிய முருகன், இடும்பன், கடம்பன், மாணிக்க விநாயகர், காசி விஸ்வநாதர் சன்னதிகளும் உள்ளன. மூலவர் குமரகிரி பாலகுருகன் கருணை முகத்தோடு பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். மேலும் சண்டிகேஸ்வரர், வேப்பமரத்து புற்று அம்மன், வன்னிமர விநாயகர் சன்னதிகளும் உள்ளன. மாதப்பிறப்பு, கிருத்திகை, சஷ்டி, பௌர்ணமி நாட்கள் சிறப்பு ஆராதனைகள் நடைபெறுகின்றன. வைகாசி விசாகம் மிக சிறப்பாக நடைபெறுகிறது. பிரதோஷம் காசி விஸ்வநாதருக்கு நடைபெறுகிறது. ஆடி கிருத்திகை பெருவிழா மிக சிறப்பாக நடைபெறும். அன்று விசேஷ அபிஷேகம், அலங்காரம், ஆராதனைகள் நடைபெற்று பக்தர்களுக்கு அன்னம்பாலிப்பும் நடைபெறுகிறது. மாலையில் தேவியரோடு முருகன் உற்சவரின் வீதி உலா நடைபெறும். கந்தசஷ்டி பத்து நாட்கள் விழாவாக நடைபெறும். பக்தர்கள் பால்குடம் எடுத்து இங்கே நேர்த்திக்கடன் செய்கிறார். திருக்கார்த்திகை தீப நாளன்றும் மகாதீப குன்றின் ஏற்றப்படுகிறது. படிபூஜை செய்யப்படுகிறது. விநாயகர் சதுர்த்தி, பொங்கல், தமிழ் வருடப்பிறப்பு, பங்குனி உத்திரம், திருக்கல்யாணம் போன்றவை இங்கு விழா நாட்கள். புத்திரப்பேறு, திருமணப்பேறு போன்றவற்றிற்கு மக்கள் இங்கு வழிபடுகின்றனர். பால்குடம் எடுத்து நேர்த்திக்கடன் செய்கிறார்கள். நம் வினை பயன்களை போக்கி நற்பேறுகளை வழங்கிடும் போளூர் குமரகிரி ஸ்ரீ பாலமுருகனை வணங்கி நல்லருள் பெறுவோமாக. வெற்றிவேல் வீரவேல்.